அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
என்ன படம் பார்த்தீங்க?
துச்சாதனன் படம் ரொம்ப அருமையாக இருக்கு சார்.
படம் எப்படி இருக்கு?
இன்றைய காலத்துக்கு இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் ரொம்ப அருமையாக பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்கா? ஆ ஆ
ரொம்ப பார்க்க வேண்டிய படம். ஒவ்வொரு உமன்ஸும் வந்து பார்த்து அவங்க இந்த அவேர்னஸ் மாதிரியே இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. மிகவும் அருமையாக இருக்கு படம். பார்க்க வேண்டிய படம் சார் இது.
நல்லா இருக்கா?
மிகவும் சிறப்பாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்க வேண்டிய படம் இது.
இந்த படம் அவசியமான ஒரு படம். நாட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் இதில் எடுத்து வந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல தரமான படத்தை கொடுத்துருக்குறாங்க.
நல்லா இருக்கா சார்?
நல்லா இருக்கு
படம் பார்த்தீங்களா? படம் எப்படி சார் இருக்கு?
சார், ரொம்ப நல்லா இருக்கு. அஹ் என்னுடைய அஹ் என்னுடைய அருமை சகோதரர் அஹ் விகாஸ் அவர் நடித்த அந்த துச்சாதனன் படம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் கடைசி வரை இருந்து பார்த்துட்டு போனேன். என் நண்பர்கள்லாம் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க.
எப்படி சார் இருக்கு?
படம் மிக அருமையாக இருக்குது. அவர் நல்லா நடிச்சிருக்காரு.
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரா?
ஹீரோ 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 நல்லா ந- நடிச்சிருக்காரு. அவர் விகாஸ் அஹ், வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாட்டெல்லாம் எப்படி சார் இருக்கு?
இன்னும் பல உயரங்களை அவர் தொடணும் அஹ், என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
சமுதாயத்துக்கு வேண்டிய படம். இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். படம்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு இருக்க சமுதாய மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறீங்க.
சமுதாயத்தில் சில பிரச்சனைகளை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு.
சமுதாய பொறுப்புள்ள படம். படத்தை பார்த்து நிறைய மக்கள் ஆதரவு கொடுக்கணும். ரொம்ப சமூக கருத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்கண்ணா. து அம்மா துச்சாதனன் படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமா அதை பத்தி பேசணும். என்னன்னாக்கா, எல்லாருக்குமே வந்து இந்த படத்தை பார்க்கும்பொழுது ஒரு பொதுவான கருத்தா இப்ப நடக்கிற விஷயங்கள் தானே சொல்றாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதற்கான ஒரு தீர்வு சொல்லப்பட்ட விதம் ரொம்ப நல்லா இருந்தது. மகாபாரதத்துல வந்து ஒரு துச்சாதனன் ஒரு கதாபாத்திரத்தை நாம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். ஆனா துச்சாதனன், இந்த துச்சாதனன் எதை துகிலிருத்திருக்காரு என்று கேட்டாக்கா, பெண்களுக்காக அநீதி இழைக்கப்பட்ட இடத்துல மிக அருமையா காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. என்ன ஒண்ணுனாக்கா, இந்த மாதிரி தேட்டருக்கு வந்து எல்லா பெண் குழந்தைகளும் பெற்றோரோட வந்து பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஒரு விண்ணப்பமா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னாக்கா அவ்வளவு அழகான தீர்வு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு மிக அருமையா பிரிச்சு சொல்லியிருக்கிறாரு ஆஹ் படத்தோட இயக்குனர் திரு Thalapathi அவர்கள். நிச்சயமா இந்த படக்குழுக்கு நம்ம வாழ்த்து சொல்றது மட்டும் இல்லை, ரொம்ப வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும். அவங்களுக்கு நாம நம்மளுடைய நன்றிகளை சொல்றது மட்டும் இல்லை, ஒரு காவல்துறையில எப்படியெல்லாம் உழைச்சி, ஒரு காவல்துறையில எத்துறை அதிகாரிகள் இருந்தாலுமே ஒரு பெண்கள் விஷயத்துல இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எத்தனையோ நம்ம நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது ஐந்து வயது குழந்தையாக இருந்தாலும் செய்து, ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தாலும் எத்தனையோ அநீதிகள், அதாவது இந்த வன்கொடுமைன்றது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த படத்தை பார்க்கும்போது, முதல்ல பார்க்கும்போது பொதுவான கருத்து தானேன்னு இருந்தது. ஆனா அதற்குண்டான தீர்வை பார்க்கும்பொழுது மனசுக்கு நிறைவா இருந்தது. இந்த மாதிரி எல்லா காவல்துறையும் பண்ணா ரொம்ப நல்லா இருக்குமேன்னு எதிர்பார்ப்போட இருந்தது எனக்கு.
அம்மா, படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்கள்.
படத்தை பற்றி சொல்லணுன்னா படத்தை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயம் இருக்குது. அதாவது ஒரு பொண்ணை பெற்றவங்களுக்கு வந்து நிறைய வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த படம். இப்போது ஒரு பொண்ணு வெளியில் போயிட்டு எப்போ வீட்டுக்கு திரும்பி வரும் அப்படின்றது வந்து பெற்றவங்களுக்கு தான் அது தெரியும். அதை யோசிக்கும் போது ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது எல்லாருக்கும் விழிப்புணர்ச்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கு படம்.
பாப்பா, படம் பார்த்தியா? படம் எப்படி இருக்கு?
இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ப இந்த இந்த ஜெ- இந்த ஜென்ரேஷன் வந்து இந்த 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 படத்தை நான் பார்த்து இது மாதிரி நல்ல க நல்ல கருத்தை தெரிஞ்சுக்க தான் இந்த படம் வருது.
உனக்கு பிடிச்சிருந்ததா படம்?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ, செம்மையா இருக்கு.
ஃபைட்டு?
ஆ, சூப்பராக இருக்கு.
படம் ஓகேவா உனக்கு?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாப்பா, படம் பார்த்தியா? படத்தை பற்றி சொல்லுமா, படம் எப்படி இருக்கு?
இந்த படம் நல்லா இருக்கு. முக்கியமா இந்த கேர்ள்ஸுக்கு தான் இந்த படம் கொடுத்துருக்காங்க. பாட்டு நல்லா இருக்குது. ஃபைட்டு செம்ம சூப்பரா இருந்தது.
ஆ, கதையெல்லாம் உனக்கு புரிஞ்சதா?
ஆ, கதை நல்லா செஞ்சுருக்காங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ.
ஆனால் துச்சாதனன் படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்கண்ணே.
படம் ஒரு சமூகத்தில் இருக்கிற கொடுமைகளை பற்றி, பெண்களை பற்றி ஃபஸ்ட்டு Thalapathi டைரக்டர் நல்லா எடுத்திருக்கிறாரு.
சரிங்கண்ணே.
தம்பி ஹீரோவோட நல்லா எடுத்துறாரு. அவர் வந்து நம்ம ஜேடிஎம் குரூப்புலாம் வந்து பாட்டு நல்லா பாடி எங்கள் பாட்டெல்லாம் ரசிச்சிருக்கிறாரு.
ஆ
இந்த படத்தில் விமர்சனம் பண்ண அப்போவே எங்களுக்கு வந்து பெண்கள் கொடுமை பற்றி எடுத்துக்கிறாரு சொல்லி எங்கள் ஜேடிஎம் வந்து சொல்லிக்கிறாரு.
ஆ
படம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நல்லா இருக்கா?
நானும் ஒரு கதை அஞ்சு கதை எடுத்துறாங்க. என் தம்பிகிட்ட பேசிட்டு பெண்களை பற்றி இருக்குது ஒரு அதில் வேண்டாவா படம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ஆ துச்சாதனன் படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்கண்ணே.
படத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு பெ- பெண்களை பற்றி எவ்வளோ பால் நாட்டில் நடக்குது. சின்ன சின்ன குழந்தை பெண் குழந்தை நடக்குது, கண் கொன் பண்ணுறது, கற்பழிப்பு, பாலியல் ரேப் பண்ணுறது, அதனால் அதை பற்றி விமர்சனம் பற்றி நல்லா எடுத்து எடுத்து துச்சா வந்து நல்லா எடுத்து படம் எடுத்துருக்கிறாரு. படம் வந்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
பெண்களுக்கான விழிப்புணர்வு படங்கிறீங்களா?
ஆ, வீடு நல்லா இருக்குது. படம்.